மகாளய அமாவாசை தினத்தையொட்டி ராமேஸ்வரம், பவானி கூடுதுறை, ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் ஏராளமான மக்கள் அதிகாலை முதலே வருகை தந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர்.
மகாளய அமாவாசை தினத்தையொட்டி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். புரட்டாசி மாத மகாளய அமாவாசை தினத்தையொட்டி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடினர். தொடர்ந்து ராமநாதசாமி கோயிலில் உள்ள இருபத்தி இரண்டு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பின் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.
மலேசியாவிலேருந்து தர்ப்பணம் பண்ண வந்தேன் ராமேஸ்வரம். நல்ல தரிசனம், நல்லபடியாக தர்ப்பணம் பண்ணிட்டோம். நான் இதோட பத்தொன்பதாவது வருஷம் வந்து இங்கே தர்ப்பணம் பண்ணுறேன்.
ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க ஏராளமான மக்கள் வருகை தந்து சங்கமேஸ்வரர் மற்றும் ஆதிகேச பெருமாள் கோயிலில் சாமி தரிசனம் செய்தனர். மூன்று நதிகள் சங்கமிக்கும் பவானி கூடுதுறையில் புனித நீராடி வழிபட்டனர்.
பவானி கூடுதுறையில வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, இங்க திதி கொடுக்கறதுனால செய்த பாவம் அனைத்தும் விலகுங்கிறது ஒரு நம்பிக்கை, ஐதீகம். அதனால வந்து எல்லாரும் திதி கொடுக்கறதுக்காக இங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நாங்களும் எங்க மாமனார் மாமியாருக்கு திதி கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் மகாளய அமாவாசையையொட்டி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஏராளமானோர் வழிபாடு செய்தனர். அந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்ததால் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேட்டூர் காவிரியாறு, திருவண்ணாமலை ஐயங்குளக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். மேலும் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பல்வேறு பகுதிகளில் மகாளய அமாவாசை தினமான இன்று மக்கள் தர்ப்பணம் கொடுத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.